2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. நீதியின் சின்னமான தராசு போல சமநிலை கொண்ட நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கு, இந்த 2026 இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன, இவங்க எச்சரிக்கை இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். துலா ராசியை பொறுத்த வரைக்குமே சித்திரை 3, 4 முதல் சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் முடிய இந்த துலா ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்க நேதி நேர்மை அப்படின்னு அழகாக வாழக்கூடியவங்க. மேலுமே 2026 8ல் குரு மற்றும் 5ல் சனி சஞ்சாரத்தினால சவால்கள் பல இருந்தால் கூட நீங்கள் இது எல்லாமே சாதனையாக மாற்றுவீங்க. படிப்படியான தொழிலையுமே முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதையெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது தான் உங்களோட திறமை. மேலுமே எதிர்பாராத தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலுமே கலை, சினிமா மற்றும் அழகான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இயற்கையான அழகியல சுவை கொண்டவங்க. ஒவ்வொரு நொடியுமே அனுபவித்து வாழ தெரிந்தவங்க. மேலுமே இந்த ராசிக்கு பொருத்தமான ராசி அப்படின்னு பார்த்தோமா கும்பம், மிதுனம் மற்றும் தனுசு, மேசம், சிம்ம ராசிகளோட இணக்கமாக இருப்பாங்க. மேலுமே அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா இள சிவப்பு, பச்சை, நீலம் மற்றும் வெள்ளை. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க. இந்த வீடியோவில் நாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இவங்களோட குணாதிசயங்கள், இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ், இது எல்லாமே நம்ம குறித்து தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே தொழில் வேலையை பொறுத்த வரைக்குமே பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் மற்றும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இருந்தால் கூட 2026 நிலையான முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மேலுமே பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே சற்று சுமாரான தொடக்கமாக உங்களுக்கு இருந்தால் கூட ஆண்டின் பிற்பகுதியில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே 5ல் சனி சஞ்சாரத்தினால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், குழந்தைகளால் சங்கடங்கள் அல்லது பூர்வீக சொத்து விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடற்பயிற்சி செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கும். அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. மேலுமே நீங்கள் பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது அல்லது சித்தர்கள் வழிபாடு நலம் உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறான முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலுமே சுக்கிர பகவானே ஆளக்கூடிய இந்த ராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் நவகிரகங்களில் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது உங்களுடைய இந்த 2026 புத்தாண்டானது இன்னும் யோகமாக அமையும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும்.
நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். துளாராசி நேயர்களுக்கு வழிகளை போக்கு புதுமைகளை தரக்கூடிய ஒரு இந்த புத்தாண்டானது உங்களுக்கு பிறக்க போகிறது. அந்த வகையில் இந்த புத்தாண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன கனவுகள்லாம் நனவாகும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும், இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த ஆண்டு புதுமை செய்யும் ஒரு ஆண்டாக இருக்க போகுது. சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டானது பிறந்திருக்குங்க. மேலுமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் புத்தாண்டானது பிறந்திருக்கிறது. பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் தான் சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டாக தான் இந்த ஆண்டானது இருக்கும். அதுலேயுமே இந்த துளாராசிக்காரருக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. கஷ்டங்கள் தீரும். சொந்த தொழில் தொடங்குவோரோட எண்ணிக்கையானது இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். நாடெங்குமே பாதுகாப்பு உணர்வு அதிகமாகி கொண்டே போகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மருத்துவத்துறை அற்புதமாக வளரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாங்க. திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய 2 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சம் அடைந்து கடகத்துக்கு வருகிறாருங்க. மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும், கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் பார்க்க போகிறோம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமையும். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலுமே எதையுமே முடியும் அப்படின்னு செய்யுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிரபலங்களோட தொடர்புகள் அறிமுகம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதுல தெளிவாக நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண போறீங்க. மேலுமே 2வது ராசியில் புத்தாண்டானது பிறப்பதனால அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பயணங்கள் ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறும் சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இந்த துளாராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே இந்த 2026 புத்தாண்டில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பழைய வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. மேலுமே ஜாமீனு, மேலுமே கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. யாருக்குமே நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும். எல்லா வகையிலுமே கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. இனிமையாக பேசும் புகழ்ந்து பேசும் நபர்கிட்ட இருந்து தள்ளி நிற்பது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிதாக அறிமுகமாகும் நபர்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களோட ராசிக்கு 3வது வீட்டில் 4 கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த ஆண்டு பிறந்திருக்கிறதுனால 4ஆம் இடத்துல வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நிலையான வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலானது உங்களுக்கு ஏற்படும். இது உங்களுக்கு பார்த்தீங்களா அப்பப்போ கொஞ்சம் கஷ்டமான ஒரு மனநிலை இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் வரைக்குமே சாதகமாக 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பணவரவு செல்வாக்குமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, ஜூன் மாதம் முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்குமே 10வது வீட்டில் வந்து அமர்வதனால வேலை மாறுவது, வேலை கிடைக்காம போகும் வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அக்டோபர் 14 முதல் டிசம்பர் மாதம் வரைக்குமே குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதனால அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். லாபத்தில் அதிக அளவில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பதனால எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் ஜெயித்து காட்டும் யோகமானது ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் ஏற்படும். குழந்தைங்கிட்ட இருந்து வந்த மன பிடிவாத குணங்கள் நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல லாபம் கிடைக்கும். 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைவதனால ஜூன் மாதம் 20 முதல் ஆகஸ்ட் 2 வரைக்குமே வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது தான் ரொம்ப நல்லது. ஸோ வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முன்னிலைப்படுத்தி மனதை நீங்கள் வண்டி ஓட்டுவது ரொம்ப நல்லது. வழிபாடு மார்ச் மாதத்தில் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பதுமே ரொம்ப நல்லது. அழகு இளமை கூடும். ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பல்வேறான ஏற்றத்தை கொடுக்கும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே பாசி பயிரை நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக மாற ஆரம்பிக்கும். சீர்திருத்தம் சிந்தனையும் தவறுகளை தட்டி கேட்கும் தைரியமும் கொண்ட நீங்கள் பார்த்தீங்களா அடித்தட்டு மக்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்க. உங்களோட ராசிக்கு 8வது ராசியில் இந்த ஆங்கில புத்தாண்டானது பிறந்திருக்கிறதுனால ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சில பேர்த்துக்கு சொந்த வீடு வாங்கும் கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மேலுமே விஐபிகளோட வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. தடைபட்டு கொண்டிருந்த சில சுப காரியங்கள் முழு மூச்சோட நீங்கள் முடித்து மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலால் தான் உங்களுக்கு இருக்கும். மகளின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடப்பீங்க. மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 1/1/2026 முதல் 31/5/2026 வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு 9ஆம் வீட்டில் நிற்பதுனால வீடு, வாகனம் இது எல்லாமே வாங்குவீங்க. திடீர் பணவரவு ஏற்படும். சில பேர்த்துக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வருவதற்கான வாய்ப்புமே இருக்குது. 1/6/2026 முதல் 14/10/2026 வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு செல்வதனால உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இடமாற்றமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகளுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகள் எழாதபடி நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க. அது நல்ல ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. மேலுமே 14/10/2026 முதல் 31/12/2026 வரைக்குமே குரு பகவான் ராசிக்கு லாப வீட்டுக்கு செல்வதனால வற்றிய பணப்பை எல்லாமே நிரப்பும். தம்பதிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே நீங்க ஆரம்பிக்கும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளோட விருப்பத்தை எல்லாமே நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. 1/3/2026 முதல் 25/3/2026 வரைக்குமே ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவதனால நெஞ்சு எரிச்சல், வாயு கோளாறு, செரிமான பிரச்சனை இது எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலுமே வரித்த பொருத்த உணவுகளை அறவே ஒதுக்குங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. 20/6/2026 முதல் 2/8/2026 வரைக்குமே எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதனால குடும்பத்தில் கருத்து மோதல் வரும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் ஆறாம் வீட்டில் நிற்கிறதுனால அந்நிய நண்பர்களால் எதிர்பாராத ஆதாயமே கிடைக்க போகுதுங்க. விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாமே சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. இழுபறியான அரசு வேலைகள் முடியும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்குமே உங்களோட ராசிக்கு 11ஆம் வீடுமான லாபஸ் வீட்டில் கேது நிற்கிறதுனால வருமானமும் சிறப்பாக இருக்கும். மேலுமே விஐபிகளோட நட்புமே கிடைக்கும். புது சொத்துமே வாங்கி மகிழ்வீங்க. ஐந்தாம் வீட்டில் ராகு நிற்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். குழந்தைகளோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. டிசம்பர் 5 வரைக்குமே முதல் கேது 10ஆம் வீட்டுக்கு வருவதனால வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அரசு விஷயங்களில் அலட்சியமாக இருக்க வேணாம். நவீன இடவசதி இருக்கக்கூடிய வீட்டிற்கு மாறுவீங்க. ராகு 4ஆம் வீட்டுக்கு வருவதனால தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டானது அமைய போகிறது. கணவர் பார்த்திங்களா அன்பாக நடந்து கொள்வாங்க. சின்ன சின்ன பனிப்போர் வந்து போகத்தான் செய்யும். கவலைகளை நீங்கள் விடுங்க. அதே மாதிரி கன்னி பெண்களுக்கு தடைகள் தகற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. முடிவெடுப்பதில் அவசரப்பட வேண்டாம். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையும். அதே மாதிரி பெற்றோர்களோட ஆலோசனையை கேளுங்க. கல்யாணம் கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மாணவிகள் பொறுத்த வரைக்குமே விளையாட்டை குறைச்சிட்டு படிப்பில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அதிக மதிப்பெண்கள் எடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் எளிதில் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ஜூன் மாதம் முதல் குரு 10ல் வருவதனால கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தி கொண்டிருக்க வேணாம். புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. சாதுரியமான பேச்சால் நீங்கள் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number இருக்கும், கால் பண்ணுங்கள். Thank you.